போரில் வென்றவன், இந்த ஊழலை கொன்றவன் என்பதெல்லாம் தலைவனாகுவதற்கான தகுதி ஆகிவிடாது. கொள்கை வலுவாது கொண்ட இலக்குடன் சமராடி சாய்ந்தவன் அல்லவா தலைவன். ஈடு இணையற்ற தலைவன் நமக்கு இருக்க இந்த இரட்டை பொக்கெட் சேட்டுக்களுக்கு நாங்கள் சில்லறைகளை சிதற விடுவதா? ஐயா நடுவர் அவர்களே, கடவுச்சீட்டு அலுவலகம் பெறட்டும், ஏன் சர்வதேச மைதானமும் பெறட்டும். ஆனால் ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கின்றேன், எம் தேசம் விற்று ஒரு சோறு வேண்டாம் தோழர்களே, மிக தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இன்னும் ஒன்றையும் சொல்லிக் கொள்கின்றேன், யாரோ இடையில் அந்த ஊசியை தமிழ் தேசியத்திற்குள் இழுத்தது போல தெரிந்தது. ஒன்றை சொல்லிக் கொள்கின்றேன், தமிழ் தேசிய அரசியல்வாதி ஒருவர் எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு அந்த தங்க ஊசிதான் மிகச்சிறந்த உதாரணம். எப்போதும் அவரை தமிழ் தேசியத்திற்குள் இணைத்து விடாதீர்கள். ஒரு ஒடுக்குமுறைக்கு எதிராக போராடிய தமிழ் தேசியம் எப்பொழுதும் பிற ஒடுக்குமுறைகளை தன்னகத்தே கொண்டிராது. வெறுமனே மேதகு என்றும் தலைவர் என்றும் விழிக்கின்ற பேச்சிலே இல்லை தமிழ் தேசியம், எங்கள் உயிர் மூச்சிலே இருக்கின்றது. ஆகவே புரிந்து கொள்ளுங்கள்.
நீங்கள்.